இன்றைய வேதவசனம் July 4-6.
வேதத்துல 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஆண்டவரை நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது உங்களோட பழைய வாழ்க்கை எல்லாமே போய் நீங்க ஒரு புது சிருஷ்டியா மாறுறீங்க. ஒரு மனுஷனோட வாழ்க்கையில வந்துட்டு ஒரு முகம்தான் இருக்க முடியும். பல முகங்கள் இல்லைன்னா பல சூழ்நிலைகள்ல பல விதமாக நம்ம வந்துட்டு நம்மளை வெளிப்படுத்துறவங்களா வந்து காணப்படக்கூடாது. சபைக்கு போகும்போது நம்ம வந்து ஒரு விதமாகவும், வீட்டில் இருக்கும்போது ஒரு விதமாகவும், ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கும்போது ஒரு விதமாகவும் இருந்தால் அதற்கு பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மாய்மாலம். ஏன்னா வந்து ஒவ்வொரு இடத்துல நம்மளோட கேரக்டரை வந்து நம்ம ஒவ்வொரு மாதிரி காட்டுறோம். ஏன்னா வந்து நம்மக்கிட்ட யாரும் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இல்லை. ஒருவேளை நீங்கள் ஆண்டவரோட அறிந்த பிள்ளையாக இருந்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் உங்களோட முகம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரே விதமாக தான் இருக்கணும். அந்த முகம் யாரை வெளிப்படுத்தக்கூடியதாக காணப்படணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ. ஸோ இயேசு கிறிஸ்து கிட்ட இருந்த அனைத்து குணங்களும் நம்ம உடையவர்களாக வந்து காணப்படணும். சபையில் இருக்கும் போதும் சரி, வீட்டில் இருக்கும் போதும் சரி, நம்ம உலக பிரகாரமாக எந்த இடத்துல இருந்தாலும் தேவனுடைய குணங்களை பிரதிபலிக்கிறவர்களாக நம்ம வந்து காணப்படணும். அப்போ ஆண்டவர் நம்ம இடத்துல வரும்போது பழைய மனிதன், அதாவது பாவத்துக்குரிய மனிதன் நம்மளோட வாழ்க்கையில இருந்து அவன் என்ன பண்ணுறான், ஒளிந்து போகிறான். தேவன் நமக்கு புதிய ஒரு வாழ்க்கையை தராங்க. ஏன்னா ஆண்டவர் நம்மளுடைய இருதயத்துல வந்து இருக்காங்க. ஸோ ஆண்டவர் இல்லாத இருதயத்தை ஆண்டவர் எடுத்து போட்டுட்டு ஆண்டவர் நம்மளுடைய இருதயத்துல வரும்போது நம்மளை புது சிருஷ்டியா வந்துட்டு மாத்துறாங்க. ஸோ அந்த பழைய சுபாவங்களும் பழைய பாவமான வாழ்க்கையும் நம்ம இடத்துல வந்து ஒரு போதும் வந்து காணப்படக்கூடாது.
Thank you. Have a blessed day.